என் செல்ல குழந்தையே, யார் வேண்டாம் என்று சொன்னாலும் சரி, யார் தடுத்தாலும் சரி, ஏன் என் பிள்ளை நீயே எனக்கு இது வேண்டாம் என்று என்னிடத்தில் சொன்னாலும் சரி, உன்னுடைய வாழ்க்கையில் இந்த விஷயத்தை இன்று இரவு 12 மணிக்குள்ளாக நான் நடத்தியே தீர வேண்டும் என்கின்ற ஒரு முடிவில் இப்பொழுது உன் முன்னால் வந்து நின்று கொண்டிருக்கின்றேன். எல்லாவற்றையுமே சாதாரணமாக எடுத்துக்கொண்டால் அது ஒன்றுமில்லாத விஷயம். எல்லா விஷயங்களையுமே நீ சரியாக பார்த்து விட்டால் அது உன் வாழ்க்கையில் உனக்கு முக்கியமான கட்டம். இப்பொழுது இந்த முக்கியமான கட்டம் உன் வாழ்க்கையில் வந்திருக்கின்றது. உன் வராகி இன்று இரவுக்குள் உன் வாழ்க்கையில் ஒரு விஷயத்தை நடத்தி கொடுக்கப் போகிறேன் எனும் பொழுது அதை எக்காரணம் கொண்டும் என் பிள்ளை நீ தவிர்த்து விடக்கூடாது. நீ எப்பொழுதும் போல இந்த வாழ்க்கையை நினைத்து வருந்தக்கூடாது. உன் வாழ்க்கை உனக்கு கொடுக்கப் போகின்ற விஷயங்கள் எல்லாமுமே இனிமேல் எந்த அளவிற்கு உன்னை நல்ல நிலைக்கு கொண்டு செல்லப் போகிறது என்பதனை நீ பார்க்கத்தானே போகின்றாய். நான் நடத்தக்கூடிய விஷயம் என் பிள்ளைக்கானது. நான் நடத்தப் போகின்ற இந்த விஷயம் என் பிள்ளையினுடைய வாழ்க்கைக்கானது. என் குழந்தை எத்தனையோ கஷ்டங்களை கடந்து இந்த வாழ்க்கையை வாழ்வதற்காக நீ எத்தனையோ துன்பங்களை தாண்டி வாழ்ந்து கொண்டிருக்கின்றாயல்லவா? அப்படி இருக்கின்ற இந்த சூழ்நிலையில் உன்னுடைய வாழ்க்கையை மீட்டு உன் கைகளில் கொடுக்க வந்திருக்கிறாள் இந்த வராகி. என் பிள்ளையே, நான் நினைத்தது போல உன் வாழ்க்கையில் அத்தனையும் நடந்து கொண்டிருக்கின்றது. நான் சொன்னது போல அத்தனை விஷயங்களும் உன் வாழ்க்கையாக மாறிக்கொண்டிருக்கின்றது. எல்லா துன்பங்களையும் கடந்து என் பிள்ளை நீ வாழப்போகின்ற இந்த நேரத்தில் உன் வாழ்க்கையில் நீ சந்தித்த பிரச்சனைகள் எல்லாம் என்னவென்று அம்மா சொல்லவா? என் பிள்ளையே, ஒரு சில விஷயங்கள் நீ சந்தித்த பொழுது உன்னுடைய வாழ்க்கையில் அதை உன்னால் ஏற்றுக்கொள்ளவே முடியவில்லை. இப்படியும் கூட நடக்குமா, இப்படியும் கூட வாழ்க்கையில் பிரச்சனைகள் வருமா என்று நீ சிந்தித்தாயல்லவா? என் பிள்ளையே, ஒரு விஷயத்தை நாம் ஒருவருக்கு எத்தனையோ உதவிகள் செய்து கொடுத்த பொழுதும் கூட உணராதவர்கள் ஒரு நொடி அவர்கள் அழைக்கும் பொழுது நீ கவனிக்கவில்லை என்றால் போதும், நீ இத்தனை நாளும் செய்த உதவிகளை ஒன்றுமில்லாததாக மாற்றி விடுவார்கள். நீ இத்தனை நாளும் செய்ததே உதவியே இல்லை என்று அவர்கள் மாற்றி விடுவார்கள். இப்பேற்பட்ட ஒவ்வொருவரினுடைய எண்ணங்களையும் என் பிள்ளை உன்னுடைய வாழ்க்கையில் நீ சரியானதாக பார்க்க வேண்டிய நேரம் வந்துவிட்டது. மனிதனினுடைய இயல்பான குணங்கள் இதுதான். இவர்களின் குணத்தை யாராலும் மாற்ற முடியாது. இவர்கள் நினைக்கின்ற விஷயங்களை அடுத்தவர்கள் வாழ்க்கையில் இவர்கள் செய்ய துடிப்பார்கள்.
அதே நேரத்தில் என் பிள்ளை, நீ செய்த உதவியை இவர்கள் ஒரு நாளும் கணக்கில் கொள்ள மாட்டார்கள். அதே நேரத்தில் உனக்கு ஒரு கெடுதல் செய்ய வேண்டும் என்றால் எங்கிருந்து இவர்கள் ஓடி வருவார்கள் என்று நீ நினைத்து கூட பார்க்க முடியாத இடத்திலிருந்து உனக்கு துன்பங்களை கொடுக்க வந்து நிற்பார்கள். இவர்களை எல்லாம் இந்த வாழ்க்கையில் இனிமேல் நீ எத்தனை காலம் இது போன்று அழைத்துச் செல்ல முடியும்? இந்த உறவுகளினுடைய வார்த்தைகளை எல்லாம் நீ ஒதுக்கி வைக்க வேண்டிய நேரம் வந்துவிட்டது. இவர்கள் உன் வாழ்க்கையில் செய்த ஒவ்வொரு விஷயங்களுமே இனிமேல் நீ கவனத்தில் எடுத்துக்கொண்டால் அது உனக்குத்தான் கஷ்டமாக போகும். அதனால் என் பிள்ளை, இந்த நிலையிலிருந்து உன் வாழ்க்கையை நீ கடந்து வர வேண்டிய கட்டாயம் இப்பொழுது உனக்கு வந்துவிட்டது. இந்த சூழ்நிலைகள் எல்லாம் உன் வாழ்க்கையில் மாற வேண்டும். நான் மாற்றத்தை கொண்டு வர வேண்டும். உன்னிடத்திலிருந்து உதவிகளை பெற்றவர்களுக்கெல்லாம் சரியான பாடத்தினை நாம் புகட்டித்தானே ஆக வேண்டும். இவர்களின் எண்ணங்கள், இவர்கள் நினைக்கின்ற விஷயங்கள் எல்லாம் சரி என்று நினைத்து கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் ஒரு நாளும் இவர்களுக்கு புரியவில்லை, நமக்கு உதவி செய்தவர்களை நாம் ஒரு நாளும் மறக்கக்கூடாது என்று. நமக்கு உதவி செய்தவர்களை நாம் ஒரு நாளும் நன்றி மறந்து நடந்துவிடக்கூடாது என்று எத்தனையோ விஷயங்கள் இருக்கத்தானே செய்கின்றது. என் குழந்தையே, இவர்களுக்கு சரியான பாடத்தினை புகட்ட வேண்டிய நேரம் வந்துவிட்ட இந்த தருணத்தில் இந்த வராகி உன்னிடத்தில் சொல்கின்ற விஷயங்கள் எல்லாம் என்னவென்று நீ இப்பொழுதாவது புரிந்து கொள். உன் மீது நம்பிக்கை வைத்து அல்லது நீ நம்புகின்ற வகையில் யார் உன் வாழ்க்கையில் நடந்து கொள்கின்றார்களோ அவர்களிடத்தில் மட்டும் நீ உண்மையை வெளிப்படுத்தினால் போதும். யாரெல்லாம் வேண்டும் என்றே உன்னை சோதிக்கின்றார்களோ, யாரெல்லாம் வேண்டும் என்றே உன் வாழ்க்கையில் நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் மற்றவர்களிடத்தில் சொல்ல முயற்சிகள் செய்கின்றார்களோ, இவர்களிடத்தில் எல்லாம் சற்று கவனமாக இருக்க வேண்டியது அவசியம் அல்லவா? நீ கண்ணிமைக்கும் நேரத்தில் உன்னை வேதனைப்படுத்திவிட்டு சென்று விடுவார்கள். நீ கண்ணிமைக்கும் நேரத்தில் உனக்கு கஷ்டங்களை கொடுத்து விடுவார்கள். இவர்கள் நினைப்பது எல்லாமும் உனக்கு எந்த அளவிற்கு சங்கடத்தை கொடுத்தது என்று நீ மறந்து விடாதே.
ஒருவரை அவர் செய்த தவறை மன்னித்து வாழ்க்கையில் ஏற்றுக்கொள்ளக்கூடிய அளவிற்கெல்லாம் நீ மிக பெரிய தியாகியாக இருக்க வேண்டிய அவசியமில்லை. இதை நீ செய்வதனால் யாரும் உன் தலையில் எந்த ஒரு கிரீடமும் சூட்டப் போவதும் இல்லை. என் பிள்ளை, நீ என்ன செய்ய வேண்டும் என்று அம்மா சொல்கின்றேன், கவனித்துக்கொள். வாழ்க்கை கொடுக்கின்ற துரோகம் ஒரு நாளும் மன்னிக்க முடியாதது. அதிலும் நம்பிக்கை துரோகம் ஒரு பொழுதும் ஏற்றுக்கொள்ள முடியாதது. இது போன்ற ஒரு துரோகத்தை உனக்கு செய்ய நினைக்கின்றவர்கள் உன் வாழ்க்கையிலிருந்து உனக்கு கொடுத்த கஷ்டங்களை ஒரு பொழுதும் மறந்து விடாதே. நீ இப்படி மறந்து கொண்டு மீண்டும் அவர்களிடத்தில் பேசுவாயானால் மேலும் மேலும் உனக்கு கஷ்டங்களை கொடுக்க அவர்கள் துணிந்து நிற்பார்கள். இதற்கு மேலும் உனக்கு என்ன செய்யலாம் என்று யோசித்து கொண்டிருப்பார்கள். நாம் தான் என்ன செய்தாலும் இவர்கள் மறந்து விடுவார்களே, நாம் இதைவிட அதிகமாக இவர்களுக்கு செய்ய வேண்டும் என்ற எண்ணத்தோடு இவர்கள் சுற்றி திரிவார்கள். அப்படி ஒரு எண்ணத்தை இவர்களுக்குள் கொடுக்காமல் என் பிள்ளை நீ சந்தோஷமான வாழ்க்கையை வாழ்வதற்கு அடுத்தது என்ன செய்ய வேண்டும் என்கின்ற எண்ணத்தை உனக்குள் கொண்டு வந்து விட்டாயானால் உன் வாழ்க்கையை நீ நிச்சயமாக அழகாக மாற்றி விடுவாய். உன் வராகி சொல்வது உனக்கு நிச்சயமாக புரியும். நீ என்னுடைய பிள்ளை அல்லவா? நான் இன்று இரவுக்குள் உன் இல்லத்தில் நடத்தக்கூடிய அதிமுக்கியமான விஷயங்கள் ஒவ்வொன்றுமே இனி உன்னை நல்ல நிலைப்படுத்தும். நீ எதிர்பார்த்ததை விட சிறப்பான விஷயங்களை எல்லாம் உனக்கு கொடுக்கும். இத்தனை நாளும் நீ பட்ட ஒவ்வொரு அவமானங்களுக்கும் உனக்கு நல்ல பதில் கிடைக்கும். எதுவெல்லாம் உன்னை வேதனைப்படுத்தி சோதனைக்கு ஆளாக்கியதோ அதுவெல்லாம் உன்னை விட்டு நீங்கும். இந்த சூழ்நிலைகள் உன் வாழ்க்கையில் இருக்கின்ற உன்னுடைய அத்தனை மனநிலைகளையும் மாற்றி உன்னை நிச்சயமாக நல்வழிப்படுத்திவிடும் என்பதனை என் குழந்தை நீ மறந்து விடாதே. என்றென்றைக்கும் இதுவே நிரந்தரம் என்று யோசிக்காமல் இப்பொழுது உனக்கு கஷ்டங்களை கொடுத்தவர்களின் நிலை மாறும் பொழுது தெரிந்து கொள்வாய். அவரவர் செய்கின்ற பாவங்கள் அவர்களை எப்படியெல்லாம் தாக்கும் என்று, எந்த வகையிலெல்லாம் அவர்களுக்கு துன்பங்களை கொடுக்கும் என்று சர்வ நிச்சயமாக என் பிள்ளை நீ புரிந்து கொள்வாய். ஒவ்வொரு நாளும் உனக்கு துன்பங்களே வந்ததை எண்ணி வருந்தாமல் இனி நடக்கப் போகின்ற நன்மைகளை சிந்தித்து நீ சந்தோஷப்படு.
நடத்தி கொடுப்பவள் உன் அம்மா. பெற்றுக்கொள்ளப் போவது என்னுடைய அன்பு குழந்தை. உனக்கு இனிமேல் கஷ்டமும் கவலையும் இந்த வாழ்க்கையில் நிரந்தரம் இல்லை. நீ எதிர்பார்ப்பதை விடவும் இரு மடங்கு சந்தோஷத்தை நான் உன் கைகளில் கொடுக்கின்றேன். நீ ஆசைப்பட்ட வாழ்க்கையை அம்மா நிச்சயமாக உனக்கு தருவேன். என் மீது நீ வைத்திருக்கின்ற நம்பிக்கைக்கு என்றென்றும் உனக்கு நல்ல பலன் கிடைக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டாலே போதும். இனி யாராலும் இந்த வாழ்க்கையில் உன்னை வீழ்த்திவிட முடியாது. இப்பொழுது இருக்கின்ற இந்த நேரம் உனக்கு சாதகமானதாக இருக்கின்றது என்பதனை நீ நினைவில் கொண்டு ஒவ்வொரு முயற்சிகளையும் சரியாக எடுத்து வை. என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.